அனைவருக்கும் இனிய vinayagar chaturthi நல்வாழ்த்துக்கள். இந்த முறை vinayagar chaturthi 2 தினங்களா பிரிஞ்சு வருதா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே வந்துகிட்டு இருக்கு. ஆனா ஆகஸ்ட் 26ஆம் தேதி மாலை 2:22 மணிக்கே வந்து சதுர்த்தி ஆரம்பிச்சிருது. ஆகஸ்ட் 27ஆம் தேதி மாலை 3:59 மணி வரைக்கும் சதுர்த்தி இருக்கு. எப்பவுமே முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை நம்ம காலையில எழுந்து அவரை வணங்கிட்டு எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் அதுல வெற்றி அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால நம்ம 27ஆம் தேதி தான் சதுர்த்தி தினத்தை நாம கடைபிடிக்கிறோம். நாம நிறைய பேரு களிமண்ணால செய்யப்பட்ட விநாயக பெருமானை வாங்கி நம்ம வீட்டுல பூஜை செஞ்சு அதுக்கப்புறமா கடல்ல கொண்டு போய் விடுறதையோ இல்ல நீர்நிலைகள்ல கொண்டு போய் விடுறதையோ வழக்கமா வச்சிருப்பாங்க. இன்னும் சில பேருக்கு அந்த வழக்கம் இல்லைன்னு சொல்லுவோம். இது எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, பஞ்ச பூதங்களும் அடங்கிய ஒரு விஷயம் தான் பார்த்தோம்னா களிமண்ணால செய்யப்பட்ட விநாயக பெருமான். நம்ம வீட்டுல வச்சு செய்யும் போது சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகமா இருக்கு. இன்னும் ஒரு விஷயம் பார்த்தோம்னா, எப்ப நம்ம வாங்குறது விநாயக பெருமானன்னு, எப்பவுமே ஒரே தினத்துல நமக்கு vinayagar chaturthi வரும். அதனால காலையிலேயே வந்து குழந்தைங்களை கூட்டிட்டு போய் விநாயகர் பெருமானை வாங்கிட்டு வருவோம். அதுக்குள்ள வீட்டுல இருக்க பெண்கள் வந்து வீட்டை சுத்தம் செஞ்சு அவர் வர்றதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு வச்சிருவாங்க. ஆனா இந்த முறை சதுர்த்தி தினம் ஆகஸ்ட் 26ஆம் தேதி மாலையே வர்றதுனால நமக்கு இன்னும் ஒரு விதத்துல வாட்டமாவே இருக்குன்னு சொல்லலாம். எப்படி பார்த்தோம்னா, நீங்க ஆகஸ்ட் 26ஆம் தேதி சாயந்தரம் 4:50ல இருந்து 5:50 மணிக்குள்ள நீங்க விநாயகர் பெருமானை வாங்கி நீங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடலாம். அவருக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நீங்க செஞ்சு அவரை ரெடியா வச்சுக்கலாம். அடுத்த நாள் காலையில சூரிய உதயம் ஆன பிறகு காலையில 6 மணில இருந்து 7:20 மணிக்குள்ள பூஜைகளை நீங்க செய்யலாம். ஏன்னா காலையிலேயே எழுந்த உடனே முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானை வணங்கிட்டு எந்த ஒரு விஷயத்த நீங்க ஆரம்பிச்சாலும் அது ஓகே தாங்க. நாங்க எழுந்து விநாயகர் பெருமானுக்கு பூஜைகளை செஞ்சிருவோம். ஆனா எங்க வீட்டு வாண்டுகள் எழுந்துக்கணுமே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா காலையில 9:10ல இருந்து 10:20 மணிக்குள்ள நீங்க பூஜைகள் செய்யலாம். இல்ல மதியம் வந்து சாப்பாடு படைச்சு செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மதியம் 1:30ல இருந்து 2 மணிக்குள்ள நீங்க பூஜைகள் செய்யலாம். இல்ல சந்திரன் வந்த பிறகு செய்யறதுதான் எங்களுக்கு வழக்கம் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா சாயந்தரம் 6:10 மணிக்கு மேல நீங்க பூஜைகள் செய்யலாம். சதுர்த்தி தினம் காலையில இருந்தே இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க மாலையில செஞ்சாலும் அது ஏற்புடையதுதான். குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே விருப்பமான ஒரு கடவுள்னு பார்த்தோம்னா விநாயகர் பெருமான். ஏன்னா அவர் ரொம்ப ரொம்ப எளிமையை விரும்பக்கூடியவருங்க. அதாவது எனக்கு எதுவுமே முடியலப்பா அப்படின்னு சொன்னா கூட களிமண்ணால செஞ்ச விநாயகரை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவருக்கு அவல் பொறி கடலை கொடுத்தா எனக்கு அது போதும்னு சந்தோஷமா ஏத்துப்பார். அப்பா என்னால எதுவுமே செய்ய முடியலையேன்னு கண் கலங்கி இதுதான்ப்பா தர முடியும் அப்படின்னு சொன்னாலும் அதை ஏத்துக்கக்கூடிய ஒரு தன்மை படைத்தவர் தான் விநாயகர் பெருமான். அவருக்கு பிடிச்ச விஷயம்னா என்ன தெரியுமா? உங்களுக்கு ஒரு விஷயம் சித்தி ஆகணும்னா ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயங்க. அவருக்கு செதறு தேங்காய் உடைக்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டாலே போதும், அவர் சந்தோஷமாயிடுவார். அவ்வளவுதான். அதாவது இத்தனை செதறு தேங்காய் தான் உடைக்கணும் அப்படின்னா கிடையாது. அவருக்கு நான் செதறு தேங்காய் உடைக்கிறேன்ப்பா, உனக்கு பிடிச்சதை நான் கொடுக்குறேன்ப்பா, எடுத்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவரு உங்க விஷயத்தை நிறைவேற்றி தர்றதுல அவர் தயாராயிடுவாரு. எல்லா பலகாரங்களையும் நான் சுவாமிக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னாலும் அதுவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான்.
ஏன்னா ஔவையாரே சொல்லியிருக்காங்களே, பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பால், தெளிவான தேன், இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பாகும் அப்படின்னு சொன்னோம்னா கொழுக்கட்டையே குறிக்கும் விதம், பருப்புன்னு சொன்னா சுண்டல், இதெல்லாம் அவருக்கு செஞ்சா கொடுத்தாலும் ரொம்ப சந்தோஷம் தான். அதே மாதிரி பழ வகைகள், கரும்பு, இப்படி எது வச்சாலும் அவர் ரொம்ப சந்தோஷமா ஏத்துப்பாருங்க. எது எப்படியோங்க அவர்கிட்ட அன்பா மனசார, அப்பனே நீ தான் எனக்கு, நீ எங்க வீட்டுக்கு வந்தா போதும், நீ எங்க குடும்பத்துல இருக்கவங்கள சந்தோஷமா வச்சிருந்தா போதும் அப்படின்னு மனசார அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு தோப்பு கரணமும் தலையில கொட்டிட்டீங்கன்னு போதுங்களா, அவர் அவ்வளவுதான் மயங்கிடுவாரு, உங்க வீட்லயே அவர் இருந்துடுவாரு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது நாம vinayagar chaturthi அன்னைக்கு செய்ய வேண்டியது எல்லாமே பார்த்தோம்னா முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டயுமே அன்பா இருங்க. ஒரு முழு மூச்சா முழுசா போக்கஸ்டா இருங்க. சீக்கிரம் சீக்கிரமா வந்து பூஜையை செய்யணும். அதாவது ஒரு காலையில 6 மணி வரப்போகுதுன்னா 5:59 வரைக்கும் நம்ம பிஸியா இருப்போம். 6 மணி வரப்போகுதுங்கிறதுக்கு படபட படபடன்னு அது வேண்டவே வேண்டாம். ஏன்னா விநாயகர் பூஜையை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு முழு ஈடுபாட்டோட நம்மள நாமளே அர்ப்பணிச்சு செய்யறோமோ அந்த அளவுக்கு பலனை கொடுக்கறதுக்காக அவரே ஓடி வருவாருன்னு சொல்லலாம். ஒரு சமயம் பார்த்தோம்னா அவ்வை பாட்டி வந்து அவசர அவசரமா பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களாம். அப்ப வந்து விநாயகர் பெருமான் கேட்டாராம், என்ன பாட்டி நீ எப்பவுமே பொறுமையா செய்வல்ல, ஆனா இந்த முறை நீ எதுக்காக அவசர அவசரமா செய்யற அப்படின்னு சொல்லிட்டு. இல்லப்பா நான் ஒரு தடவையாவது கைலாயத்தை போய் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், இந்த மாதிரி போறாங்க அவங்க கூட போய் பார்க்கணும், அதுக்காக நீ வந்து பூஜை சீக்கிரமா செய்வியா அப்படின்னு. இல்லப்பா இல்லப்பா என்ன மன்னிச்சிரு, நான் வந்து பொறுமையாவே செய்யறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப வந்து அவ்வை பாட்டி பொறுமையா விநாயகர் பூஜையை செஞ்சாங்களாம். அப்ப வந்து ரொம்பவே சந்தோஷமாயிட்டு விநாயகர் பெருமான் கேட்டார், நீ கைலாயத்துக்கு கூட போறதுக்கு கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நீ எனக்காக பூஜை செஞ்சல, இரு இரு உனக்கு கைலாயத்தை உனக்கு முதல்ல காட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அதாவது அவருக்கான பூஜைகளை திருப்தியா முழு மூச்சோட ஃபுல் போக்கஸ்டா நம்ம செய்யணுங்க. இங்க ஒரு பாதி அங்க ஒரு பாதி நம்ம இருக்கக்கூடாது. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு பக்கம் ஏ சும்மாடா இது பூஜை பண்ணிட்டே இருப்பாங்க, ஏ அப்படிடா, அதெல்லாம் இருக்கவே கூடாது. நீங்க விநாயகர் பூஜை செய்யும் போது இல்ல எந்த ஒரு பூஜை செய்யும் போதும் அந்த இடத்துல நம்ம பூஜை பண்ண உட்கார்றதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும் போது முழு மூச்சோட அந்த விஷயத்துல ஈடுபடும் போது கண்டிப்பா அதற்கான பலன் ஏன் சுவாமியே இறங்கி வந்து உங்களுக்கு அருளையும் கொடுப்பாரு. கண்டிப்பா இந்த vinayagar chaturthi உங்க எல்லாருக்கும் சிறப்பாக அமையட்டும். அனைவருக்கும் vinayagar chaturthi நல்வாழ்த்துக்கள்.